பத்தாவதாக வரும் நாமம் பிராணக என்பதாகும். பிராணயதி இதி பிராணக என்பதனால் சூரியன் தன் கிரணங்களினால் சுஷும்னா நாடியில் சம்பந்தப்பட்டு எல்லா உயிர்களுக்கும் உயிரை கொடுக்கிறவன் ஆகிறபடியால் சூரியனே பிராண சப்தத்தினால் சொல்லப் பெறுகிறான். ந பிராணேன நபானேன மர்த்யோ ஜீவதி கஷ்சனக இதரேன து ஜீவந்தி யஸ்மின் ஏதா உபாஸ்ருதௌ என்ற ஸ்ருதியினால் பிராண யாத்திரையை நடத்தி வைப்பதனால் மகாவிஷ்ணுவுக்கே பிராணன் என்ற பெயரும் உண்டு. பிராணஸ்ய பிராணம் என்ற வேத வாக்கியத்தால் பிராணனுக்கும் அதிஷ்டான சைத்தன்யமான பரபிரம்மம் பிராண சப்தத்தால் சொல்லப்படுகிறது. பதினோராவதாக வரும் நாமம் ருத்துகு என்பது.